நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கலைஞர் டிவியில Vaa tamizha vaa அப்படின்ற நிகழ்ச்சியில நான் கலந்துகிட்ட ப்ரோக்ராம் நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு கலைஞர் டிவியில Vaa tamizha vaa அப்படின்ற நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் கண்டுக்கிறீங்க. அதுல என்ன தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி வர்சஸ் ஜெனரல் பப்ளிக். அதுல செலிபிரிட்டி அப்படின்ற இடத்துல நான் உட்காந்து பேசியிருந்தேன். அதுல பலவிதமான வாதங்கள் வந்துச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் Watermelon ஸ்டார் நான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரொமோஷன் பண்ணவே கிடையாது. I am against of paid promotion. விளம்பரத்தை மக்கள் கிட்ட திணிக்க மாட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க, செலிபிரிட்டிஸுமே கேட்டாங்க, நிறைய நடிகர்களுமே கேட்டாங்க, சார் ஏன் நீங்க விளம்பரம் பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம்? என்னை ரசிக்கின்ற ரசிகர்கள் மத்தியில, அப்பாவி மக்கள் மத்தியில, ஓகேங்களா, விளம்பரத்தை திணிக்க மாட்டேன், பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் அப்படின்றத அந்த நிகழ்ச்சியில நான் வந்து தெளிவா வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நடிப்பு அரக்கன், ஆக்சுவலா அதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அளவு வந்து புகழ் இல்லாதவங்க, அதுல போட்டியில பொறாமையில ஏன் ஒரு ஆக்டிங்ல, அதாவது நிறைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடிப்பு அரக்கன் Watermelon ஸ்டார்னு சொல்றத பொறுத்துக்கிறாம பொறாமையில பேசியிருந்தாங்க. ஓகேவா? சோ நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? நம்மளோட உரிமைக்காக நம்ம யாரு அப்படின்றத நான் வந்து அந்த நிகழ்ச்சியில தெளிவா பண்ணியிருக்கோம். பட் எடிட்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல.
என்ன குமார் பயந்துட்டியா? ஸோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன எடிட்டில் போட போகிறாங்க தெரில அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்க்ளைமர்லாம் கொடுக்குற.
ஓகேங்களா? ஸோ திருப்பி சொல்ல வரேன், எந்த ஒரு வா தமிழா வாவா இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சி போனாலும் நான் நானா இருப்பேன். அதுல ஆங்கர் அவங்க சொல்றாங்க, இதை சொல்றாங்க, எனக்குன்னு ஒரு கருத்து, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்போ கூட பாருங்கள், சோலா Aari அண்ட் அதர்ஸ் எல்லா பேருமே நடுவில் உட்காரிச்சு ரவுண்டு கட்டி அடித்தாலும் நான் நானாக தான் இருப்பேன். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான், two plus two is equal to ஃபோருன்னு நம்ம சொல்லுவோம். பட் அதை அவர் சொல்ல மாட்டார். Two plus two is equal to five தான் அவருக்கு.
ஓகேங்களா? ஷோவோட ஆங்கரா இருந்தாலும் சரி, ஷோவோட ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை, கரெக்டான கொள்கை, அதுக்கு போராடுறதா நம்மளோட தன்மை. ஓகேங்களா? நமக்கு திறமை இருக்குங்க, நம்ம எந்த லெவல் ரீச் பண்ணுவோம். நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் நீங்க அவங்கள மாதிரி சொல்றீங்க, ரஜினிகாந்த் சார் மாதிரி சொல்றீங்க, அவங்க மாதிரி சொல்றீங்க. ஆக்சுவலா நான் யார் மாதிரியும் ஒப்பிட்டு பேசவே இல்லை. ஓகேங்களா? பட் யாரை எப்ப எப்படி எந்த லெவல் வருவாங்கன்றது சாதாரண மனிதரால நம்மளுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. ரஜினிகாந்த் சார் நினைச்சு பார்த்துருப்பாரா நான் இவ்வளவு பெரிய நடிகரா வந்திருப்பேன்னு? ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. யதார்த்தமா வந்தாங்க. விஜய் சார் நினைச்சிருப்பாரா நான் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய என்ன சொல்ல ஒரு தளபதி நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அரசியல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை ஒரு இடத்துல கூட வச்சிருக்காரு. அவரே அதை நினைச்சு பார்த்திருப்பாரா மக்கள் கிட்ட இவ்வளவு ஆதரவு வரும், இவ்வளவு படம் நடிச்சு இவ்வளவு சக்சஸ் ஆகி? எதுவுமே நம்ம கையில இல்லை, இறைவன் கொடுக்கிறது. கண்டிப்பா இறைவன் கொடுக்கறதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ Vaa tamizha vaa நிகழ்ச்சியை எல்லாரும் கண்டு மகிழுங்கள். கரெக்டான முறையில என்ன உரிமைக்காக வாதாடப்பட்டிருக்கேன். அதுல ஒரு சில பேர் வந்து தப்பான பொய்யான செய்திகளை நம்ம மேல திணிக்க ட்ரை பண்ணி பேசினாங்க.
என்னவா இருக்கும் அப்படி உன் மேலே தப்பான செய்தியை திணிக்க? பொண்ணுங்க மேட்டரில் எதுவும் மாட்டிக்கிட்டியா? இல்லை ஸ்கேம் எதுவும் பண்ணி எக்ஸ்போஸ் ஆகிட்டியா? அங்கே சோலை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்களா?
அதுக்கும் நான் தக்க பதிலடி கொடுத்துருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃபுளுசர் அப்படின்றதை தாண்டி இப்ப படத்துல நடிச்சு நடிகர் ஆயிட்டோம். எந்த ஒரு விளம்பரங்களையும் திணிக்கிறதுல, மக்கள்கிட்ட பொய்யான விஷயங்களை சொல்றதுல, பொது கருத்து சொல்றதுக்கு அது இன்ஃபுளுசர்னு கணக்கு கிடையாது. நான் வந்து பொதுவான கருத்தை தான் சொன்னேன். நான் வளர்ச்சி அடைஞ்சனால நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக நம்ம மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதெல்லாம் வந்து ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகள், அது எல்லாமே ஆக்சுவலா சுக்குநூறா ஒடிஞ்சு போச்சு. மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுது. யூடியூப் சேனல்ன்ற பேர்ல இவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இவர் மேல ஸ்ட்ராங்கான குற்றச்சாட்டு இல்லாம ஆதாரமே இல்லாம நிறைய தப்பு பண்றாங்கன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுது. மக்கள்கள் முட்டாள்கள் கிடையாது, ஓகேங்களா? இன்னமும் எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நினைச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் மீறின சக்தி. திருப்பி சொல்ல வரேன், மீடியாலாம் நம்மளுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்காங்க. ஒரு சில யூடியூபர் தான் போட்டி பொறாமை நம்மளுக்கு பண்றாங்களே தவிர மீடியா நம்மளுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு, ஓகேங்களா? ஸோ யாரு யார் வளர்ச்சியை எந்த விதத்திலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது, ஓகேங்களா? ஸோ பொதுமக்களே, திரும்ப திரும்ப உங்களோட சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்த லெவல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நான் வந்து பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்றத பொதுமக்கள் உங்களாகிய சப்போர்ட் எனக்கு தேவை. மக்கள் சப்போர்ட்னால தான் இந்த லெவலில் வந்திருக்கேன். அந்த கலைஞர் டிவிலே பாருங்க, என் முகத்தை காமிச்ச ப்ரொமோ தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக வியூஸ் போயிருக்கு, ஓகேங்களா? எவ்வளவே பேர் போட்டு அவங்களுக்கு வியூஸ் போகல, என் முகத்துக்கு தான் அந்த இடத்துல மதிப்பு, ஓகேங்களா?
இல்லை இல்லை இல்லை, நீ அசிங்கப்படுறத பார்க்குறதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அதனால தான் எல்லா பேருமே பார்க்குறாங்க.
அது உங்களோட வளர்ச்சியின் உச்சகட்டம். வளர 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 எந்த ஒரு நடிகருமே டக்குன்னு வந்தோடனே நீங்க ஆகா ஓஹா சூப்பர் ஸ்டார்னு சொல்லவே கிடையாது. எல்லா நடிகர்களையுமே நீங்க நடிக்க தெரியல. ஈவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரையே, ஓகேங்களா, உங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியுமா, நீங்கெல்லாம் ஒரு ஆளா, நீங்க ஒரு மூஞ்சியா, நிறைய பேர் கேள்வி கேட்க தான் சொன்னாங்க. ரஜினி சாரோட லேட்டஸ்ட் இன்டர்வியூ பார்த்தேன். ஏவிஎஸ் ஸ்டூடியோ ஏறி இறங்குறப்ப அவமானப்படுத்தி அமைச்சிருக்காங்க.
சோலை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்களாம். அதை இன்டெரக்டாக கன்வே பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ரஜினி தான் அசிங்கப்பட்டார், அதே மாதிரி நான் இந்த சோலை அசிங்கப்பட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்கிறாரு.
முடிநடையா கால நடந்தே போனாராம். இப்ப ஏன் என் மேல எல்லாரும் போட்டி போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட லேட்டஸ்டா ஒரு பெரிய பெரிய டைரக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு போட்டி அப்படின்னு பவர் ஸ்டார் சார் சொன்னாரு. பட் பவர் ஸ்டார் சார் யாருமே அடிக்கல, ஒன்னு அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீ வந்துருவேன்னு நினைக்கிறாங்க. நாங்க அடுத்த சிவாஜி கணேசன் நல்லா நடிக்கிறேன்னு சொல்றீங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு நீங்க தான் ஹீரோ தம்பி. நிறைய டைரக்டர்ஸ்க்கு அவங்க நம்மளோட ஒரிஜினல் ஆக்டிங் தெரியுது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆக்டிங்கோட இன்டென்சிட்டி தான் என்னை இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்கு. நான் வந்து யூடியூபர் கிடையாது, ஓகேங்களா? ஐநூறு யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுத்தேன், அவ்வளவுதானே தவிர நான் யூடியூபர் கிடையாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். யதார்த்தமா நான் மக்கள் மத்தியில கலைத்தாயே தர்பூசணி அவதாரம் எடுத்து வந்து, ஓகேங்களா, உங்க எல்லாத்துக்கும் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிருக்காங்க. கண்டிப்பா நான் அப்படிதான் சொல்லுவேன், ஓகேங்களா? கலைத்தாய் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் என்னை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இறைவனால அடையாளம் கட்டப்பட்டவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சதா சத்திரமே கிடையாது. வளர்ச்சி பாதியை நோக்கிட்டே போகும். நான் ஆரம்ப கட்டத்துல வந்தப்ப அப்படிதான், நீங்க ஃபேமஸ் ஆயிட்டீங்க, மிஞ்சி போனா உங்க ஃபோம் ஒரு மாசம், உங்க ஃபேம் வந்து ஒரு மாசம் அப்படின்னாங்க. ட்ரெண்ட் வந்து ரெண்டு மாசம்னாங்க. நாள் ஆக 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 என்னோட ஃபேம் கூடிக்கிட்டே போச்சே தவிர குறையவே இல்லை.
ஓகேங்களா? அதுலயும் வந்து பல்வேறு சோதனைகள் வரும். எப்பயுமே ஹீரோ ஹீரோவா இருக்க மாட்டாங்க. ஹீரோவுக்குன்னு சொல்லிட்டு சில சோதனைகள் வரும், சில தாழ்வு வரும், எல்லா கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். அதுதான் மனுஷன். ஆரம்பத்துல மனுஷன் வந்து சந்தோஷமே இருக்க முடியாது. லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பாத்தீங்கன்னா சில காரணங்களால, சில கைவர்களால வந்து பாத்தீங்கன்னா தப்பா ரிப்போர்ட் பண்ணி காப்பிரைட் ஆகி நம்ம ஐடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து சஸ்பெண்ட் ஆயிருக்கு. அதை ரெக்கவர் ப்ராசஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது நம்மளுக்கு உண்டான சோதனைகள். சோதனைகளையும் நம்ம கிராஸ் பண்ணி தானே ஆகணும். நேர்மையான உழைப்பினால ஒரு விஷயத்தை நம்ம ஏர்ன் பண்ணதை யாருமே வந்து அழிக்கவே முடியாது. மக்கள் கிட்ட என் முகம் ஸ்ட்ராங்கா பதிவு ஆயிருச்சு. கலைஞர் டிவி கொடுத்த வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திருக்கோம். திருப்பி சொல்ல வரேன், சென்ற இடங்கள்லாம் எதிர்ப்புகள் வருது. நம்ம நான் கரெக்டான வழியில போய் எதிர்ப்புகள் வருதுன்னா
அதான் ப்ரோ, இது வரைக்கும் கொடுத்த இன்டர்வியூவில் மேக்ஸிமம் அங்கே பேர் மூணு பேர் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, அப்படி பேசியிருக்கூடாது அப்படி பேசியிருக்கூடாதுன்ட்டு. பட் நாளைக்கு ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் உட்கார வச்சு அந்த சைடும் சரி இந்த சைடும் சரி உங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இது பார்த்தா அதுக்கு ஆரையும் நறுக்கு நறுக்குன்னு கேட்டிருக்காரு, நிறையாவே வஞ்சிருக்காரு. அதுக்கு பயந்து தான் இப்போயே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டார், நாளைக்கு வந்து எடிட்டில் என்ன காட்டுவாங்கன்னே தெரியாது, நான் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தேன், அதெல்லாம் தூக்கிட்டு நான் அசிங்கப்படுறதை மட்டும் போட்டுருவாங்க அப்படின்றத மறைமுகமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு இந்த ஷோவில் திவாரோட மொமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். முக்கியமாக அவர் அசிங்கப்படுற மொமெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். எடிட் பண்ணி போடுவாங்களான்னு சொல்லிட்டு தெரில, கண்டிப்பாக பாசிட்டிவாக மட்டும் போட மாட்டாங்க, நெகட்டிவாக தான் போடுவாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ரிப்ளை வீடியோ கொடுப்பாரு, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு. பார்ப்போம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா.
நன்றி, வணக்கம்.